மிதுன ராசி புதன் தசை. இந்த 2025 புதன் தசை 2025 பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் இந்த புதன் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? புதன் தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி தசை, நான்காம் அதிபதி தசை, அதாவது சுகஸ்தானாதிபதி தசை. இது இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயது காலகட்டத்தில் வரும்? மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பு 2 வருடம் தான் இருக்கும். 55 வயசுல இருந்து 72 வயசு வரைக்கும் புதன் தசை நடைமுறைக்கு வரும். திருவாதிரை இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் 18 வருடங்கள். நம்ம சென்ற பகுதியில் எடுத்தாலும் ஒரு சில பேருக்கு இடிக்கும். இப்போ 1ஆம் பாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், தசாபுத்தி இருப்புக்கள் 14 வருடங்கள் இருக்கக்கூடிய நபர்கள், முன்ன பின்ன ஒரு 2 வருஷம் இருக்கலாம் இருப்பு. திருவாதிரை நட்சத்திரம் முதல் பாதம் கொண்ட நபர்கள் 14 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குன்னாக்கா 50 வயசுல இருந்து 67 வயசு வரைக்கும் இந்த தசாபுத்தி நடைமுறைக்கு வரும் புதன் தசை. அதே திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் அதில் இருக்காங்கன்னு வச்சிங்களேன், திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் அந்த நபர்களுக்கு 4 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 20 வயசு வரைக்கும் குரு, 20லேருந்து 39 வரைக்கும் சனி வந்துடும். இப்போ 39ங்கிறது 40 வயசுலேருந்து 57 வயசு வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் கொண்ட நபர்களுக்கு வரும் நடைமுறைக்கு. முன்ன பின்ன வரலாம். ஆக மொத்தத்தில் புதன் தசை உங்களுக்கு எந்த வயதில் வந்தாலும் சரி. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 11 வருடங்கள் தசா புத்தி இருப்பு எடுத்துக்கிட்டா கூட 30 வயசுக்கு மேலே 47 வயசு வரைக்கும் புதன் தசை நடைமுறைக்கு வரும். 30 வயசுலேருந்து 62 வயசு வரைக்கும் தசாபுத்தி இருப்புக்கெல்லாம் அந்த புதன் தசை வரும். 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான், நீங்கள் எந்த வயசில் வேணால் இருங்க, நீங்கள் எந்த நட்சத்திரமாக வேணால் இருங்க, உங்களுக்கு புதன் தசை நடக்குதா, இந்த சனி பகவான் பயிற்சி என்ன பண்ணும்? ஏன்னா புதன் அப்படிங்கிறது நட்பு கிரக தசை. புதனும் சனியும் நட்பு கிரகங்கள். நட்பு கிரகம் அப்படின்னாக்கா அவங்க காலேஜில் ஒன்றா படித்தாங்க, ஸ்கூலில் ஒன்றா படித்தாங்க அப்படி கிடையாது. அவரோட வீட்டுக்கு மறைவு ஸ்தானங்களில் இது வராது. மிதுனத்துக்கு வரும், அஷ்டமாதிபதியாக வருவார். இருந்தாலும் பாகிஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவான் பாகிஸ்தானாதிபதியாக வர்றதுனால நன்மை செஞ்சிருவார் புதனோட வீட்டுக்கு. அதே சனியோடைய வீட்டுக்கு மகர லக்னத்துக்கு மட்டும், மகர ராசிக்கு மகர லக்னத்துக்கு மட்டும் 6ஆம் அதிபதியாக வந்துடுவார் புதன். 6ஆம் அதிபதியாக வந்தால் கூட மகர ராசிக்கு பாகிஸ்தானாதிபதியாக வர்றதுனால முழுமையான நன்மை செய்யக்கூடிய கிரகமாக வந்துடும் சனி பகவானுடைய வீட்டுக்கு. அதே மாதிரி புதனுடைய வீட்டுக்கு சனி பகவான் முழுமையான யோக கிரகங்க. அப்போ நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவாங்க. அப்போ சனி பகவான் பயிற்சி எப்படி இருக்கும்? அஷ்டம சனியில் நிறைய பேர் கடன் வாங்கி பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. தொழில் விருத்தி ஆகியிருக்காது, தொழிலில் வந்து நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அது எல்லாமே இப்போ மாறும். ஏன் போன சனி பயிற்சிக்கு மாறல? ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் மறையணும். அவர் 2ஆம் இடத்துல இருந்தார். அதாவது 8ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். அஷ்டம சனி ஏழரை சனி மட்டும்தான் சனி பகவான் பொறுப்பே தவிர மற்ற இடத்துல இருந்தால் சனி பகவான் எதுக்குமே பொறுப்பேற்றுக்க மாட்டார். சனியுடைய பயிற்சி அப்படிங்கிறது 10ஆம் இடத்துக்கு வரும்போது சனி பகவான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். இப்போ ஒரு தசை நடக்குதுன்னு வச்சிங்களேன். இப்போ ராசிக்கு புதன் தசை, யோக தசை, சுகஸ்தானாதிபதி தசை. ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவரும், ஏன்னா லக்னாதிபதி இல்லையா, இந்த ராசியாதிபதி இல்லையா, யோகத்தை செஞ்சிருவார். அஷ்டம சனியில ஏன் கஷ்டப்பட்டீங்க? இப்போ அஷ்டம சனி வந்தாலோ ஏழரை சனி வந்தாலோ உங்களுடைய தசை அப்படிங்கிறது நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு பார்த்தா எல்லாமே கம்மியாகும், வளர்ச்சி அது இதுன்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து இருக்கும். மறைமுக சுப தொடர்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த மறைமுக சுப தொடர்பு பார்த்தீங்கன்னாக்கா இதே லக்கணமாக வந்தாலும் சரி, இதே லக்கணமாக வந்தால் சிறப்பு. ஒரு கிரகம் மறைஞ்சிச்சு உங்கள் சுய ஜாதகத்தில், இப்போ யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புதனே மறைஞ்சிட்டாரு, லக்கண யோகரோடு சேர்ந்துருக்கும். அதாவது இவரே லக்கண யோகர் தான். இந்த ராசிக்கு இன்னொரு யோகர்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்துருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நட்சத்திரம் வந்து யோக நட்சத்திரம் ஏறி இருக்கும் அந்த இடத்துல மறைவு ஸ்தானங்கள்ல இருந்து. அப்போ அந்த தசை கெடுபலன் அதிகமாக செய்யாது, நார்மலாக செஞ்சுட்டு வரும். இதுக்கு பேர் வந்து மறைமுக சுப தொடர்புன்னு பேர். ஒரு கிரகம் மறைஞ்சிச்சு யோகம் செய்யாது, ஆனால் நட்சத்திர கால் அடிப்படையில் யோகத்தை செஞ்சிடும், கிரக சேர்க்கை அடிப்படையில் யோகத்தை செஞ்சிடும், யோகாதிபதியோட பார்வை இருக்கு இல்லையா, அதனோட சேர்ந்து யோகத்தை செஞ்சிடும். மறைமுகத்தில் இருந்தால் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் யோகத்தை செஞ்சிடும். அது ஏழரை சனி வந்தாலும் உங்களுக்கு சிறப்பு, அஷ்டம சனி வந்தாலும் பெருசாக கெடுபலன் இல்லை, நார்மலாக போயிடும். அவயோக தசையோ இல்லை மறைமுக சுப தொடர்பு கொண்ட தசையோ இந்த ரெண்டு தசை நடக்கும்போது மட்டும்தான் ஏழரை சனி கையில் எடுத்துக்கும். அப்படி இல்லைன்னா அஷ்டம சனி வரும்போது கையில் எடுத்துக்கும். அந்த இடமே ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அந்த தசை 2.5 வருஷம் படாத பாடு, சொல்ல முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இது வந்து அஷ்டம சனியில் அந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது அதனால தான் அந்த கஷ்டத்தை கொடுக்குது. இப்போ அவயோக தசையாக இருந்தாலும் சரி, யோக தசையாக இருந்தாலும் சரி, மறைமுக சுப தொடர்பில் இருந்தாலும் சரி, ஆனால் ராசியாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு சனி, 10 குடைவன் குரு பகவான் விரயத்தில் ஜென்ம ராசிக்கு இந்த வருடத்தில் இந்த சனி பகவானுடைய பயிற்சி யோகா தசை நடந்துச்சு அப்படின்னாக்கா தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், அதிகப்படியான வளர்ச்சி. இந்த டைமில் தொழில் இடமாற்றம், ஒரு இடத்த மாற்றுறது, ஒரு புதுசாக ஒரு ஒரு அதாவது வந்து புது தொழில் ஒன்று சேர்த்து செய்கிறது, வருமானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கிடைக்கும். இந்த வயது காலகட்டத்தில் இப்போ 30 வயசுலேருந்து ஒரு 50 வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்கிறீங்க, இப்போ 30 வயசுலேருந்து ஒரு 40 வயசு வரைக்கும் அப்படின்னாக்கா ஒரு சில பேர் ரெண்டாவது திருமணத்துக்கு, திருமண வாழ்க்கையில் நெருக்கடி, இது எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகும். இது சனி பயிற்சியால் கிடையாது, இருந்தாலும் சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். அஷ்டம சனி வரும்போது, ஏழரை சனி வரும்போது தான் அவரோட கடமை செய்ய கடமைப்பட்டவர். இப்போ 9, 10, 11லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். எது நடந்தாலும் அவர் மேலே நம்ம பழி போடுறதுக்கோ அவரை பற்றி நம்ம பேசுறதுக்கோ நம்ம உரிமை கிடையாது. இருந்தாலும் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக இந்த புதன் தசைங்கிறது உங்களுக்கு எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு கஷ்டமே கொடுத்துட்டு வருது. இப்போ அஷ்டம சனி விடுதலையான பிறகு எனக்கு எதுவுமே இல்லை, நீங்கள் அது பெருசாக வளர்வீங்கன்னு சொன்னீங்க, நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்குன்னு சொன்னீங்க, எதுவுமே வளரல, நான் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு கூடிய நபர்களுக்கு தசா புத்தி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கும். அது எப்படி இருக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படின்னா, இதே லக்னமாக வந்தால் 3, 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சி பலம் இழந்து தசை பண்ணுச்சுன்னா அதனோட தசையில் பெருசாக நன்மைகள் நடக்காது. அப்போ அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி பகவான் ஓரளவுக்கு தூக்கி விடும், ஒரு சிறப்பான ஒரு ஏற்றம் கொடுக்கும். ஒரு கடனில் இருக்கிறீங்களா, அந்த கடன் பிரச்சனை தீரும். ஒரு நோய் நொடி இருக்கீங்களா, அதுலேருந்து வெளியே வருவீங்க. ஒரு சின்னதாக கடன் கேட்டிருக்கீங்க, அந்த கடன் கிடைக்கலையா, அந்த கடன் கிடைக்கும். இப்போ உதவிகள் கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும் மனநிலை. ஏன்னா அந்த மனசுங்கிறது இருக்கு இல்லையா, கிரக அமைப்புகளில் ஒரு கிரகங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் யோகம் செய்யக்கூடிய கிரகம் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா சிறப்புன்னு சொல்லலாம். இது குருவோட வீடு, யோகம் செய்யக்கூடிய இடம் இல்லை, பகை கிரக வீடு. உங்களுக்கு பகை கிரகம், ஆனால் அவருக்கு நட்பு கிரகம், ரெண்டுமே சமமாக தான் இருக்கும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும். தொழிலில் ஒரு சில மாற்றம் பார்க்கலாம். தொழிலில் ஏற்பட்ட கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும். ஓரளவுக்கு மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகளும் தெளிவாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். இந்த புதன் தசையானது வக்கரமாகவோ இல்லை சூரியனோட போய் அஸ்தங்கமாகி இருந்தாலோ ராகு கேதுக்களோட சேர்ந்து இருந்தாலோ அவயோக தசையாக தான் இருக்கும். இது மாதிரி தசைகளில் கஷ்டப்படுறவங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி பார்க்கலாம், ஓரளவுக்கு நிம்மதியை பார்க்கலாம் இந்த வருடத்தில். ஏன்னா குருவுடைய பயிற்சி நம்ம பார்க்கணும். ஜென்ம ராசிக்கு உடனே பயிற்சி ஆகுது. ஒரு சிலது வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கங்களாக தான் இருக்கும். தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்கா, போயிட்டுருக்கட்டும். தொழில் வளர்ச்சியை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆட்டோமேட்டிக்காக நல்லாவே இருக்கும், வருமானம் வரும். ஆனால் தொழிலை மாற்றணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கம்மியான முதலீடு பண்ணுங்கள். அது விவசாயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் எதுவாக இருந்தாலும். அதே அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இல்லை புதன் தசை சிறப்பு. தொழில் மாற்றம், தொழில் விருத்தி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துரும். வண்டி வாகன சேர்க்கை, அஞ்சாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டதுன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸு வழக்கு எதுவாக இருந்தாலும் சரி எல்லாமே ரிலீஃப் ஆகும். மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். இதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு உதவி கிடைக்கும் இந்த புதன் தசையில். புதன் தசை அப்படிங்கிறது வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் இந்த டைம். ஏன்னா அந்த சுகஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கறது, உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதில் வந்து நல்ல தசையாக இருந்துச்சு, உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உடல்நிலை சீராகும், அவங்களுக்கு மருத்துவ செலவு கம்மியாகும், இதெல்லாம் உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இல்லை அவயோக தசையாக இருந்தால் கொஞ்சம் பாதிப்புகள், ஏன்னா சனி பார்க்கக்கூடிய இடங்கள் கொஞ்சம் பாதிக்கும் இல்லையா, அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இது புதன் தசையில் சனி பார்க்கக்கூடிய இடம். ஏன்னா விரயத்தை சனி பகவான் பார்க்கறது சுப விரயங்கள் அதிகமாக உண்டு.
சுப விரயங்கள் அப்படின்னாக்கா வீடு கட்டுறது, ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அப்படி இல்லை லோன் போட்டு எதனா வாங்குவீங்க, கடன் பட்டு தான் வாங்குவீங்க. ஏன்னா குரு விரயத்தில் இருக்குது, ஜென்ம ராசிக்கு குரு வரப்போகிறார், அது ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் நீங்கள் கடன் வாங்கி தான் வாங்குற மாதிரி இருக்கும். கடன் கொஞ்சமாவது கிடைக்கும், எப்படியாவது ஒரு கடன்னாக்கா அது சுப கடன்கள் அது மாதிரி தான் அமையும். ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக அது மாதிரி அமையும். சுப விரயங்களாக மாற்றி கொள்ளுங்கள். வீண் செலவு தேவையான்னு மட்டும் பார்த்துங்க. இதை செய்யலாமா, இது இந்த வருடம் இதை வாங்கணுமா, இந்த செலவு அவசியமானதா அப்படின்னு யோசிச்சு பண்ணுங்க. வண்டி வாகன சேர்க்கையும் சிறப்பு. சனி பகவானுடைய பார்வைக்கு ஒரு சில பேருக்கு வந்து வண்டி வாகனம் புதுப்பிக்கிறது, பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குறது, இது மாதிரி வண்டியே இல்லாத ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஏதோ உங்கள் வசதி வாய்ப்புகளை ஏற்ற மாதிரி அது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கூட்டு தொழில் இருக்கு இல்லையா, பார்ட்னர்ஷிப், அது மாதிரியான வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கும். யாராவது பார்ட்னர்ஷிப் பண்ணுறேன்னு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா எஸ்கேப் ஆகிடுவாங்க. அது மாதிரி அவயோக தசையாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஆனால் சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது ஓரளவுக்கு தூக்கி விடும், முன்ன மாதிரி இருக்காது. போன வருடத்தை விட இந்த வருடம் ஒரு ஸ்டெப் மேலே வருவீங்க, உயர்வு தரும், கெடுபலன்களை செய்யாது இந்த சனி பகவான். ரொம்ப நாளாக கஷ்டப்படுறீங்களா, இந்த சனி பயிற்சியிலேருந்து கொஞ்சம் கஷ்டம் குறையும், வருமானம் கொஞ்சம் கூடும். இந்த புதன் தசையில் நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களில். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா இந்த ராசிக்கு ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது சரி வராது. அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் லக்னத்தை பொறுத்து. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதன் தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை இந்த காலகட்டங்களில். சனி பகவான் வந்து உங்களுக்கு உதவி தான் பண்ணுவார், கெடுபலன்களை செய்ய மாட்டார். இந்த 2025 வரக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சிக்கு பிறகு புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் சிறப்பான ஏற்றங்களை பெறுவார்கள். நன்றி.